PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மதுரை திரையரங்குகளில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்கள் வரிசை பட்டியல் தான் பார்க்க போகிறோம். இருநூறு நாள் முந்நூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் வரிசையை தான் இன்று பார்க்க போகிறோம். இருநூற்றி எண்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் திரையரங்கு வரிசை பட்டியல் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள். முதலாவதாக சிந்தாமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஓய் வி ராவ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் எம் கே தியாகராஜா பாகவதர் ஹீரோவாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் மதுரை சிட்டி சினிமாவில் இருநூற்றி ஐம்பது நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சிறந்த ஒரு வெற்றி திரைப்படம். இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரு நீலகண்டன் என்ற திரைப்படம் பி கே ராஜா சாண்டையன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் எம் கே தியாகராஜா பாகவதர் மற்றும் சவுகார் ஜானகி போன்ற பலர் நடித்திருப்பார். சென்ட்ரல் திரையரங்கில் இந்த திரைப்படம் இருநூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய வெற்றி நடை போட்டது அன்றைய காலகட்டத்தில். அடுத்த திரைப்படம் மூன்றாவதாக அம்பிகாபதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்லிஸ் ஆர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் எம் கே தியாகராஜா பாகவதர் போன்ற நடித்திருந்த திரைப்படம் மதுரை மினி பிரிவு ஆய்வில் இருநூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த ஹரிதாஸ். இந்த திரைப்படத்தை சுந்தர் ராவ் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் M K Thyagaraja Bhagavathar, N K Krishnan போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் எழுபத்தி ரெண்டு வாரங்கள் கடந்து ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நானூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு மிக சிறந்த ஒரு திரைப்படம் ஹரிதாஸ் திரைப்படம். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் நானூற்றி இருபது நாள் கடந்து ஓடியது. அடுத்த திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோராம் ஆண்டு வெளிவந்த அசோக் குமார். இந்த திரைப்படம் ராசச்சந்தர் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படங்கள் மதுரை திரையரங்குகளில் இருநூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட் வெற்றியை கொடுத்த அசோக் குமார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இருநூறு நாள் கடந்து ஓடிய எம் கே பாகவத தியாகராஜ் படம் தான். அடுத்த திரைப்படமாக கன்னி பருவத்திலே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் ஆண்டு பி வி பாலகுரு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பாக்கியராஜ், வடிவுகரசி மற்றும் பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் மதுரை சக்தி திரையரங்குகளில் இருநூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த கன்னி பருவத்தில் திரைப்படம். பாக்கியராஜ் அவர்களின் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்களிலே கன்னி பருவத்தின் திரைப்படம் தான் சக்தி திரையரங்கில் இருநூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான பாலைவன சோலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எஸ் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் வாகை சந்திரசேகர் மற்றும் சுஹாசினி போன்ற பலர் பலர் நடித்திருப்பார்கள். ஜனகராஜன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மதுரை மினிப்பிரியா திரையரங்குகளில் முன்னூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த பாலைவன சோலை திரைப்படம்.
மதுரை மினிப்பிரியா திரையரங்கில் முந்நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் வசூலை அள்ளி குமித்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த பயணங்கள் முடிவதில்லை. இந்த திரைப்படம் ஆர் சுந்தரராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மைக் மோகன், ரேகா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள் இந்த திரைப்படத்தில். இந்த திரைப்படம் மதுரை குரு தேட்டரில் இருநூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்ட பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. பயணங்கள் முடிவதில்லை திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மதுரை குரு திரையரங்கில் இருநூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த மண் வாசனை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பாரதி ராஜா. இந்த திரைப்படம் மதுரை மினிப்பிரியா திரையரங்கில் முன்னூறு நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் பாண்டியன், ரேவதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. முந்நூறு நாள் கடந்து ஓடிய திரைப்படம். அடுத்த திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் பி முத்துராமன். இந்த திரைப்படம் மதுரை சினிப்பிரியா திரையரங்கில் இருநூற்றி அறுபது நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. உலகநாயகன் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் நல்ல ஒரு வசூலை அள்ளி கொடுத்தது. இருநூற்றி அறுபது நாட்கள் கடந்து மதுரை சினிப்பிரியா திரையரங்கில் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்களில் கமலஹாசன் அவர் நடித்த திரைப்படம் தூங்காதே தம்பி தூங்காதே. அடுத்த திரைப்படமான சிந்து பைரவி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கே பாலச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை மினிப்பிரியாவில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சிவகுமார், சுவாசினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் நல்ல ஒரு வரவேற்பு. மதுரை மினிப்பிரியா திரையரங்கில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடியுள்ளது. அடுத்த திரைப்படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த மௌனராகம். இந்த திரைப்படம் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் மோகன், கார்த்திக், ரேவதி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் மதுரை மினிப்பிரியா திரையரங்கில் இருநூற்றி இருபது நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது அன்றைய காலகட்டத்தில் மௌனராகம். இந்த படத்துல பாட்டு, ஃபைட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். கார்த்திக், மைக் மோகன் இருவருமே இந்த திரைப்படத்துல நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. மௌனராகம் திரைப்படம் மதுரை திரையரங்குகளில் இருநூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த செந்தூர பூவை கேப்டன் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பி ஆர் தேவராஜ் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராம்கி, வாகை சந்திரசேகர், நிரோசா, ஸ்ரீபிரியா போன்ற நடித்திருக்கும் செந்தூர பூவே திரைப்படம் மதுரை நடனா திரையரங்கில் இருநூற்றி எண்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடி சக்கப்போடு போட்டிருக்கு. அன்றைய காலகட்டத்தில் கேப்டன் திரைப்படங்கள் மதுரை நடனா திரையரங்கில் இருநூற்றி எண்பத்தஞ்சு நாள் படம் சூப்பர் டூப்பர் கிட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த சிறந்த திரைப்படம் செந்தூர பூவே இருநூற்றி எண்பத்தஞ்சு நாள் நடனா திரையரங்குகள். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கரகாட்டக்காரன். இந்த திரைப்படம் கங்கை அமரன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ராமராஜன், கனகா, கவுண்டமணி, செந்தில் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மதுரை நடனா திரையரங்கில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருடம் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகமாக கொடுத்த ஒரு திரைப்படம் கரகாட்டக்காரன். அன்றைய காலகட்டத்தில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் நடனா திரையரங்கில் ஓடி அதிக வசூலை பெற்ற கரகாட்டக்காரன் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த சின்ன தம்பி. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, குஷ்பு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். மனோரமா. இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் நல்ல வரவேற்பு. பிரபு அவர்களுக்கு அதிக நாட்கள் ஓடிய திரைப்படங்கள் என்றாலே இந்த திரைப்படம் தான். சக்தி திரையரங்கில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வசூலை அள்ளி கொடுத்த திரைப்படம் மதுரை சக்தி திரையரங்கில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் சின்னத்தம்பி திரைப்படம் தான். இந்த திரைப்படம் அவருக்கு அதிக நாட்கள் ஓடி வெளிவிழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். சக்தி திரையரங்கில் இருநூற்றி ஐம்பது நாள் ஓடிய திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரைப்படங்கள் மதுரை மாவட்டங்களில் இருநூற்றி ஐம்பது நாள், முந்நூறு நாள், ஒரு வருடம் ஓடிய திரைப்படங்களை தான் நாம் வரிசை பட்டியலில் என்று பார்த்தோம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இதை மாதிரி உங்கள் ஊரில் எந்தெந்த திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓடி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ரஜினி, கமல் மற்ற எல்லா நடிகர் ராமராஜன், சரத்குமார் போன்ற பல நடிகர்கள் திரைப்படங்கள் எந்தெந்த ஊரில் எவ்வளோ நாள் ஓடுதுன்னு சொல்லி வரிசை பட்டியல் விடலாம். நம்ம நெக்ஸ்ட் கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய்.